இந்தியாவில் கடன் வாங்குவது என்பது இயல்பான பழக்கமாக மாறிவிட்டது. அனைவரும் ஸ்மார்ட்போன் முதல் வீடு வாங்குவது வரை ஏதோ ஒரு தேவைக்காக கடன் வாங்குகிறோம். மாதம் இஎம்ஐ செலுத்தி கடனை அடைக்க முடியும் என்பதால் அது நமக்கு எளிதான பழக்கமாக மாறிவிட்டது. ஆனால் ஒரு கட்டத்தில் மாத சம்பளம் முழுவதும் இஎம்ஐ கட்ட வேண்டிய சூழ்நிலையில் சிக்கிக் கொள்கிறோம். இஎம்ஐயில் உள்ள நன்மை, ஒரே முறை பெரிய தொகை செலுத்தி பொருட்களை வாங்குவதை விட மாதம் சிறிய தொகையாக இஎம்ஐ செலுத்தி பொருட்களை வாங்கலாம். சரியான நேரத்தில் பணம் செலுத்தினால் கிரெடிட் ஸ்கோர் உயரும். வீடு, கல்வி, வாகனம் போன்ற அவசிய தேவைகளுக்கு இஎம்ஐ பெரிதும் உதவுகிறது. ஆனால் இவ்வளவு நன்மைகள் கொண்ட இந்த இஎம்ஐ திட்டத்தில் சில தீமைகளும் இருக்கிறது. தேவையில்லாத பொருட்களை வாங்க நேரிடும். மாதம் கடன் அழுத்தம் இருக்கும். இதனால் நினைத்தபடி செலவு செய்ய முடியாது. மேலும் திடீர் செலவுகளை சமாளிக்க முடியாமல் போகலாம். வீடு வாங்குவது, கல்வி ஆகியவை எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். எனவே அவற்றை இஎம்ஐ மூலம் வாங்கலாம். ஆனால் ஸ்மார்ட்போன்கள் போன்றவற்றை இஎம்ஐ மூலம் வாங்குவது சரியான யோசனை அல்ல. காரணம், நீங்கள் இஎம்ஐ செலுத்தி முடிப்பதற்குள் அதன் மதிப்பு குறைந்துவிடும். உதாரணமாக, உங்கள் சம்பளம் ஐம்பது ஆயிரம் ரூபாயாக இருந்தால் அதிகபட்சம் இருபது ஆயிரம் ரூபாய்க்குள் உங்கள் இஎம்ஐயை முடிவு செய்வது நல்லது. அவசர நிதி என ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதம் சேமித்து வைப்பது மிகவும் நல்லது. சம்பாதிப்பது வாழ்வதற்காக, மாதம் இஎம்ஐ கட்டுவதற்காக அல்ல என்பதை உணர வேண்டும். அதை புரிந்து கொண்டு உங்கள் தேவைகளுக்கேற்பதான் இஎம்ஐ திட்டங்களை தேர்ந்தெடுங்கள்.